என்னுடைய சன்னதும் செய்ய வேண்டும் தாயை உன்னுடைய கணி கற்று பெற்று உன் கணி கற்று பெற்றது தாயா பெறுவாய் நிச்சயமாக நடைபெறும் தாய் நீ வந்து அடைய வேண்டும் என்று தாய் உன்னை நிச்சயமாக காப்பாற்றி தருவான் உன்னுடைய வெற்றி நிச்சயமாக நடைபெறும் உன்னுடைய மக்கள் ஏற்றுக் கொண்டு விட்டார்கள் என்னுடைய வாழ்த்துக்கள் என்னெல்லாம் பார்த்திருக்கேன் சந்தோஷம் என் பொண்ணு வயசு அத்தாலாம் இல்லை என் பொண்ணு வயசு என் பொண்ணுங்களை எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்மா நான் நல்லா வேலை செய்வேன் பணி செய்ய பாத்துருக்கேன் எனக்கு வந்து வேலைவாய்ப்பு இருக்கும் அந்த வேலை வாய்ப்பு இருந்து இந்த முதலையும் இருக்கலாம் நல்ல உங்களுடைய பொருளாதார சுதந்திர எல்லா படித்தும் வேலை வாய்ப்பு தான் அதற்கான ஒரு தொழிற்சாலையில ஸ்லிப்காட் மூலம் கொண்டு வர்றாங்க அதான் அவங்களுக்கு

ஒரு வாட்டி உங்களுக்கு அந்த தக்காளியை வச்சு அதை எப்படி வணிகம் செய்வது தக்காளியை வச்சு மதிப்பு கூட்டு எப்படி செய்வது மாம்பழத்தை வச்சு மதிப்பு கூட்டு அதாவது வேல்யூ ஆட் அது மாதிரி பண்ணீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதார சுதந்திரம் இருக்கும் அப்படி தன்னந்தனியா தைரியமா தன்னம்படியா யாரையும் நம்ப வேண்டியதில்லை வேண்டியதில்லைமனியோட்டவோ உங்களுடைய சொந்தக்கால்ல நீங்க நின்று நீங்க நல்லா இருக்கலாம் குழந்தைங்க நல்லபடியாக வளர்க்கலாம் என்னுடைய

நீங்க <laughs> <Hey, here. laughs> <laughs> பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அதனால பெண்கள் பாதுகாப்பு முக்கியம் உங்களுடைய செல்ஃபியோ எதுனாலுமே பார்த்து போடுங்க யார்கே உங்களுடைய புகைப்படம் கிடைக்காம பாத்துங்க அப்படியே கிடைச்சிட்டாலும் பயப்படாதீங்க யாரும் உங்களை புகைப்படங்களை வைத்தோ இல்லை உங்களுடைய அந்தரங்க புகைப்படங்களை வைத்து எதுவுமே பயமுறுத்துனா தயவு செய்து பயப்படாதீங்க இதில் நான் புதுநலம் கருதி எனக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்கன்ட்டோ இல்லை மாமிரத்துக்கு தான் நீங்கள் ஓட்டு போடணும்ன்ட்டு நான் சொல்ல வரல என் பொண்ணுங்களுக்கு என்ன அட்வைஸோ அதுதான் உங்ககிட்ட கொடுக்குறேன் உங்களுடைய புகைப்படங்களோ உங்களை பற்றிய ஏதாவது ஒரு தகவலோ அதிகமான ஏதாவது ஒரு விஷயம் இருந்தாலும் பயப்படாமல் அப்பா அம்மா கிட்ட சொல்லிவிடுங்க அந்த கெட்டவங்கக்கிட்ட மாட்டிக்காதீங்க அவங்கெல்லாம் வந்து எவ்வளோ வக்கிற எண்ணம் இருந்தால் உங்களை ஏமாற்றணும் உங்களை வந்து பயன்படுத்திக்கணும்னு நினைப்பாங்க அவங்க கிட்ட போய் மாற்றத விடவும் அப்பா அம்மா கிட்ட சொல்லி ஒரு நாள் திட்டு வாங்கிக்கங்க பத்து நாள் வெளியில போகாம இருங்க எல்லா சொந்தக்காரங்களும் திட்டு வாங்க கூட படிக்கிறவங்கள தப்பா பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள நக்கீரன் களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க